வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு சுவர் பூச்சி இப்படி உதிருதா, விரலில் தள்ளா கூட உதிருதா, அப்போ இதுக்கு என்ன வேலைகள் பண்ண போகிறோம், எவ்வளோ தூரம் பூச்சை கலட்டி எடுத்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி பெயிண்டிங் அடிக்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன வேலைகள் பார்க்குறோம், என்னென்ன வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுறோம், என்ன பெயிண்டிங் அடிச்சிருக்கோம் அப்படின்றது தெரியும். கடைசி வரைக்கும் வீடியோ தயவு செஞ்சு பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா அரை அடிக்கு பொரிஞ்சிருக்கு, விரலில் தள்ளினா கூட இந்த மாதிரி பொரியுது. அப்போ நம்ம அரை அடிக்கு சேர்த்து ஒரு அரை அடி ஒரு அடி எடுத்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த பூச்சி வந்து கூட கொஞ்சம் நம்மளுக்கு பொரிஞ்சிருக்கும். அதனால தான் இந்த அரை அடி ஒரு அடி நம்ம பார்த்தாலே தெரியும். நாங்கள் வந்து பூச்சை பார்த்தாலே டெஸ்ட்டு பண்ணிடுவோம், எப்படி இருக்குது என்னன்னு பார்த்ததுக்கப்புறம் இது எவ்வளோ தூரம் எடுக்கணுமோ அதை கனெக்ட் பண்ணி நாங்கள் பூச்சை கலட்டி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு பாலில் டாக்டர் பி ஷீட் இந்த மாதிரி லிக்விடு கலந்துருவோம். பூச்சை செங்கல் வரைக்கும் இப்போ கலட்டி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டு இந்த மாதிரி லிக்விடு சிமெண்ட்டு பாலில் கலந்துட்டு நல்லா அடிச்சுட்டு இந்த ஈரம் காயறதுக்குள்ளேயுமே நம்ம கலவையை வாரி அடிக்கணும். கலவையிலையும் பார்த்திங்கன்னா லிக்விடு கலந்துக்கணும். அந்த சிமெண்ட்டு பால் அடித்தோடனே ஈரம் இருக்கையிலே நம்ம கலவையை வாரி அடித்தோம்னா நல்லா இரும்பு மாதிரி செட் ஆகிக்கிறோம். ஏன்னா பூச்சி நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்கிறோம். அடுத்து பொரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அதனால தான் நம்ம அந்த லிக்விடு அடித்தோடனே காயாமலே ஈரத்தோடு இருக்கையிலே நம்ம பூச்சி இந்த மாதிரி வாரி அடிச்சிட்டோம்னா நல்லா க்ளீன் ஆயிரும். ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு பக்காவாக ஆகிக்கிறோம். அதுக்கு மேலே நம்ம பெயிண்டிங் பண்ணையில் எல்லாமே கிளியர் ஆகிக்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் பூசி நல்லா மட்டம் பண்ணி கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம எதுனாலும் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பாறை எல்லா இடத்துலையும் பொரிஞ்ச இடத்த பூரா எல்லாம் சிமெண்ட் பால் ஆற்றி இது பண்ணி எல்லாம் பூசியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2-3 நாள் ப்ரெஷ்லேயே தண்ணி நனைச்சோம். நனைச்சிட்டு காய விட்டுட்டு நம்ம ஒயிட் சிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏசியனில் வாட்டர் ப்ரூஃப் லிக்விடு இதை கலந்து தான் ஒயிட் சிமெண்ட்டில் கண்டிப்பாக அடிக்கணும். பூச்சு நல்லா கட்டுங்க. பூச்சு பூசினோடனே 3 நாள் 2 நாள் தண்ணியை நனைச்சோம்னா அந்த ஈரம் இருக்கும். அதனால தான் இந்த ஒயிட் சிமெண்ட்டில் இந்த வாட்டர் ப்ரூஃப் லிக்விடு நம்ம கலக்கையில் என்ன ஆகும்னா ஈரத்தை அப்படியே இழுத்துக்கணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராம் ப்ரூஃபு ஒரு கோட்டை அடிச்சுட்டு தான் நம்ம வால்கர் பட்டி பார்க்கணும். ட்ராம் ப்ரூஃப் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கனால நம்ம பட்டி பார்க்குறனால ட்ராம் ப்ரூஃப் அடிச்சிட்டோம்னா 1-2 ஈரம் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த மாதிரி வாங்கிக்கிறோம். அதனால் இதை பண்ணிவிட்டு நம்ம கிளியர் பண்ணோம்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கே உடச்சது பூசுறது நிறைய இடம் பூசியிருந்தோம். இருந்தாலும் வீடியோ பெருசாக இருக்கனால சில இடங்கள் காமிக்கலை. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பூசி எல்லாம் முடிச்சு ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு டச்சப் பட்டி எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பெயிண்டிங்கில் வந்துட்டோம். பெயிண்டிங்கில் பூரா அந்த வீடு பூரா கலர் வந்து வேறு கலர் அடிக்கிறனால ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம ப்ரைமர் அடிச்சுட்டு தான் பண்ணுறோம். ஏசியில் வந்து ப்ரீமியம் சைன் இதுதான் பண்ணுறோம். இப்போ உடச்சி பூசுனதை பொரிஞ்ச இடத்த பூரா பூசி எல்லாம் லப்பம் பார்த்து எல்லாம் வந்துட்டோம். இப்போ பெயிண்டிங்கு ஒரு சில இடத்துல பொரிஞ்சிருக்கு, அதையும் நம்ம கிளியர் பண்ணிவிட்டு நம்ம ட்ராம் ப்ரூஃப் அடிச்சுட்டு லப்பம் பார்த்துட்டு அதுக்கு மேலே தான் இந்த கலர் பூரா எல்லாம் பண்ணுறோம். இந்த இடம்னா பார்த்தீங்கன்னா உடச்சி பூசுனது பூரா கிளியர் ஆயிடுச்சு.
இப்போ பார்ட்ரு கோல்டு என்னென்ன அடிச்சிருக்கோ ஒன்று ரெண்டை சேஞ்ச் பண்ணி எல்லாம் கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த உடச்சி பூசினதை தான் தடையம் தெரியாமல் அந்த மாதிரி க்ளீன் ஆக்கிடுவோம். மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா பூச்சி பொரியிறதுக்கு 2-3 காரணங்கள் இருக்குது. தண்ணி வந்து உப்பாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பாத்ரூம் லைனில் பார்த்தீங்கன்னா அது வழியாக தண்ணி லீக் ஆகி பொரியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இடம்னா பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருந்துச்சு. க்ளீனாக லப்பம் பார்த்து பூச்சியை கலட்டி எடுத்துகிட்டு நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி லப்பம் பார்த்து க்ளீனாக கலர் அடித்து கையில் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி உப்புனாலையும் பொரியும். அது போக என்னென்னா ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா ஈரம் அடித்து நம்ம மேலே வரைக்கும் பொரிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பூச்சி பொரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு விட்றாதீங்க. பெயிண்ட்டு பொரியல்லே கவனிச்சிட்டிங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூச்சியே பொரிஞ்சுன்னா இந்த மாதிரி நம்ம உடச்சி அரை அடிக்கு கூட ஒரு அடி நம்ம எடுத்துகிட்டு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணாமல் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி என்ன ஆகும்னா பூச்சி பொரியும். அதுக்கப்புறம் போய் பீமு கம்பி கிம்பி இதெல்லாம் பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் வரும். அதனால் பெயிண்டிங் பொரியலே கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிட்டோம்னா நல்லாயிரும். அதுக்கு மீறி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி பூச்சி பொரியறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கம்பி காங்கிரீட்டு இதெல்லாம் போய் பாதிக்க ஆரம்பிக்கும். ரொம்பயுமே தண்ணி லீக் ஆகுதுன்னா பாத்ரூம் ஷவர் பூராமே இது பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா பாத்ரூம் வால் பூராமே நிறைய இடங்கள் வந்து பூச்சே பொரியுது. அது போக பார்த்திங்கன்னா இப்போ பாத்ரூம் இல்லாத செவத்துலேயும் பொரியுது. தண்ணி வந்து இங்கே உப்பு தண்ணி அதிகமாக இருக்கிறனால இது மேக்ஸிமம் பொரியுது. அதனால தான் நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி எல்லாமே பெயிண்டிங்கு அனைத்துமே நீட்டாகவே பண்ணி இந்த வீடு கையில் கொடுத்துட்டோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளின்ற ஊர் தான். ஏற்கனவே அவுட்ரு இது மட்டும்தான் போட்டிருந்தோம். ஏன்னா வீடியோ பெருசாக இருக்கனால என்னென்ன வேலைகள் பண்ணியிருக்கோம், என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கோம் அப்படின்றனால தான் வெளியில் மட்டும் போட்டிருந்தோம். அதோடைய உள் வீடு தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கு எப்படி வேலை கொடுத்தாங்கன்னா யூடியூப்பில் நம்ம வேலையை பூரா பார்த்தாங்க. பூச்சி பொரிஞ்சிருந்துச்சுன்னா என்னென்ன செஞ்சுருக்கோம், பக்காவாக என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவை நிறையா வீடியோ நிறையா வேலை பார்த்துருந்தோம். ஆனால் சில வீடியோகள் போட்டிருந்தோம். அந்த சில வீடியோவில் பார்த்து தான் இந்த வேலைக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்கன்னு நம்மளை நம்பி கூப்பிட்டாங்க. இந்த இடம் பூரா எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எல்லாம் பக்காவாக வேலையை முடிச்சு, அது போக டிசைனிங் இந்த மாதிரி டிசைனிங்கெல்லாம் எல்லாம் பண்ணி பக்காவாக வீடை கையில் கொடுத்துட்டோம். வேலைன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் எங்கெங்கே பூச்சி பொரியுதோ அதை பூரா டெஸ்ட்டு பண்ணி எவ்வளோ தூரம் எடுக்கணுமோ அதை பூரா கிளியர் பண்ணிட்டு தான் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிட்டு தான் பெயிண்டிங் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு ஏதோனும் இந்த மாதிரி வேலைகள் இருந்தால் எங்களை கூப்பிடுங்க. பூச்சியை உடச்சி எடுத்துகிட்டு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி நீட்டாக அந்த மாதிரி டிசைனிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி கையில் கொடுத்துருவோம். அது போக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலும் கூப்பிட்டிங்கன்னா வந்து பண்ணி கொடுப்போம். வேலைகள் வந்து சுத்தமாக மிக சுத்தமாக பண்ணி ஃபினிஷிங் பண்ணி கையில் கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.